வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம். நம்ம கண்ணன் டெக்ஸ்ல தீபாவளியை செதற விடுற மாதிரி ஆஃபர் பார்க்க போகிறோம்.
என்ன ஆஃபர்ண்ணா அது?
இந்த மயில்பட்டு சேலை வெறும் 99 ரூபா.
99 ரூபாய்க்கு மயில்பட்டு சேலையா?
மயில்பட்டு சேலை வெறும் 99 ரூபா. அது மட்டும் ஆஃபர் கிடையாது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ற அனைத்து கஸ்டமருக்குமே ஒரு சாரி ஃப்ரீ.
இப்போ வீடியோ பார்த்தாலும் சாரி ஃப்ரீயா?
வீடியோ பார்த்தாலே சாரி ஃப்ரீ.
இப்போ செம ஆஃபராக இருக்க மாட்டேங்குது.
ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கு. அதோட இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க.
பெஸ்ட் ஆஃபர் ஒன்று இருக்கு வீடியோக்குள்ள.
பெஸ்ட் ஆஃபர் ஒன்று ஒளிஞ்சிட்டு இருக்கு.
இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதை.
ஓகேங்களா? ஏகப்பட்ட ஆஃபர் வீடியோவில் ஒளிஞ்சிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 200 to 350 தான். மோஸ்ட்லி 200 to 350 ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இறக்கிருக்கும். நீங்கள் வந்து எல்லாமே ரேட் கம்மி தான்.
எல்லாம் கம்மி தான் நம்மக்கிட்ட.
அப்போ தான் உங்களால் ஈஸியாக இருக்கும், கொண்டு போய் ஈஸியாக சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
சேல்ஸ் பண்ணுறது தீபாவளிக்கு எல்லாமே.
ப்ராஃபிட் அதிகமாக வச்சு சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதனால தானா.
ஓகே, நம்ம கடை ஈரோட்டில் எங்கேங்கண்ணா இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு பிருந்தா ஸ்ட்ரீட்டில் அமைஞ்சிருக்குங்கண்ணா. ஈஸ்வரன் கோயில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க.
வேறு எங்கேயும் மலை தேவையில்ல.
எங்கேயுமே அலைய தேவையில்ல. அப்படியே உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரோல் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துடும்.
லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாம் வந்துருமாண்ணா?
லொக்கேஷன், அட்ரஸ், கேட்லாக் எல்லாமே வந்துடும். அப்படி உங்களுக்கு தெரியல, இன்னுமே எங்களுக்கு சிரமமாக இருக்குன்னா ஒரு கால் பண்ணுங்க. ஆட்டோ அனுப்பிச்சுட்டு உங்களை பிக்கப் பண்ணி போகணும்.
சூப்பர்ண்ணா. இப்போ தீபாவளி கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஓகேண்ணா, இப்போ லைனை பார்க்கலாம் வாங்கண்ணா.
இப்போ ஸ்டார்டிங் என்ன பார்க்க போகிறோண்ணா?
நான் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 75 rupees Poonam saree.
Poonam சிலையாண்ணா?
Poonam saree cover கேட்லாகோட நீட்டாக வந்துடும் உங்களுக்கு.
பா சூப்பராக இருக்க மாட்டேங்குது.
நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா மட்டும் போதும், ஈஸியாக சேல்ஸ் பண்ணிடலாம்.
ஓகேண்ணா, படப்படன்னு சர்வீஸ் பண்ணிடலாமா?
நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமாண்ணா?
ஓ செம்மையாக இருக்க மாட்டேங்குது சாரி பார்க்க.
அருமையாக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. ஸ்டாக் இருக்கு நம்மக்கிட்ட. இதெல்லாம்
ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது இதில். 1000 பீஸ், 2000 பீஸ், 3000 பீஸ் எவ்வளோ வேணுமோ கேளுங்க, எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இது பாருங்க, முந்தி எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா?
வா, நான் சாஃப்டாக இருக்க மாட்டேங்குது போனோம்.
சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கேயுமே செலெக்ஷன் கொடுக்க மாட்டாங்க, நம்மள்ட்ட செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எத்தனை பீஸ் வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமா?
எவ்வளோ பீஸ் நீங்கள் 1000 பீஸ், 2000 பீஸ் வேணாலுமே நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
அது சேரலேருந்து பக்காவாக இருக்க மாட்டேங்குது.
இப்போ லென்த்து பக்காவாக இருக்குண்ணா, ஒன்றும் பயப்பட.
வா, சூப்பராக இருக்குண்ணா.
மோஸ்ட்லி இந்த கிஃப்ட்டுக்குலாம் இது அதிகமாக கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
இப்போ கிஃப்ட்டுக்கு மெயின் எடுக்கிறாங்க.
கிஃப்ட்டுக்கு மெயினாக எடுக்கிறாங்க.
சூப்பர்ண்ணா, செம்ம.
ஓகேங்களா? பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது இதில்.
இப்போ நேரில் நிறைய பார்க்கலாம் இன்னும்.
நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? நான் அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம் பார்த்துலாண்ணா.
நான் அடுத்த பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரேப் சாரீஸ்.
ஓ கிரேப்ஸ் வரீங்களா?
கிரேப் சாரீஸ் செம்ம ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ ஃபுல் சைனிங் வந்துட மாட்டேங்குது சாரியில்.
ஃபுல் ஷைனிங்காக இருக்கும். பாருங்கள் எப்படி ஷைனிங் அருமையாக இருக்குங்களா?
ஓ செம்மையாக இருக்குண்ணா சாரி பார்க்க.
அருமையாக இருக்கும். எவ்வளோ ரேட்டுண்ணா சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஒரு 150 ரூபா மேலே வருமா?
அண்ணா ஜஸ்ட் 120 ரூபா தாண்ணா.
120 தாண்ணா.
வெறும் 120 ரூபா. எடுத்துகிட்டு போனீங்கன்னா 250 ரூபா கேரண்டியாக விற்கலாம். ஒரு சாரீக்கு 100 ரூபா லாபம் பார்க்கலாம்.
ஓ ரேட் ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டேங்குது.
ஒரு நாளைக்கு ஒரு 10 சேலை வைங்க, ரொம்பலாம் வேணாம். ஒரு நாளைக்கு ஒரு 10 சேலை விற்றீங்கனால 1000 ரூபா பட பட படபடன்னு சேல்ஸ் ஆகும்.
படப்பட சர்வீஸ் பண்ணிடலாம்.
இது பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வேணுன்றது செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுலேயும் ஸ்டாக் இருக்கா?
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? அதுதான் மெயின்.
கட்டாத இருக்குன்னு கட்டாயம் இல்லை.
கட்டாக எடுக்கணுன்ற கட்டாயமே கிடையாது நம்மள்ட்ட.
சூப்பர்ண்ணா. அது ஆஃபரோட எடுத்துக்கலாம்,
ஓகேங்களா? ஆஃபரோடய எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1-2 பீஸ் ஓடலன்னா அடுத்த பர்ச்சேஸில் மாற்றிக்கலாமான்னா மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாற்றிக்கலாம். அந்த ஆஃபர் நம்ம கிட்ட இருக்கு.
அந்த ஆஃபர் நம்மள்ட்ட மட்டும்தான் இருக்குது.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம் பார்த்துலாண்ணா.
நான் இப்போ அடுத்து பார்க்க போகிறது ஃபேன்சி காட்டன்னா.
ஃபேன்சி காட்டனுங்களா?
ஃபேன்சி காட்டன் செம்ம ஃபேன்சியாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஓ செம ஃபேன்சியாக இருக்கும்.
என்ன ரேட்டுன்னா பார்த்தீங்கன்னா வெறும் 85, வெறும் 85 ருபீஸ்.
85 தானா? ஓ சூப்பர்ண்ணா.
இதுலேயும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், எத்தனை பீஸ் வேணாலும்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம கண்ணன் டெக்ஸோட ஸ்பெஷல் ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் ஆஃபருங்களாண்ணா? பா சூப்பர்ண்ணா.
சாரி செம்மையாக இருக்க மாட்டேங்குது பார்க்க.
அருமையாக இருக்குண்ணா.
ஆ, சூப்பராக இருக்குண்ணா.
பாருங்க, முந்தி பாருங்க, எவ்வளோ கிராண்டாக இருக்கும்.
இப்போ நேரில் நிறைய பார்க்கலாம் இன்னும்.
நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
அள்ளிட்டு போயிடலாம்.
அள்ளிட்டு போயிடலாம். இது பாருங்க, இந்த மாதிரி கட்டாக வேணுனாலும் கட்டாக எடுத்துக்கலாம்.
ஓ, கரெக்டாக கூட இருக்கா?
கட்டாக கூட இருக்குது. இல்லை செலெக்ஷன் பண்ணி தான் வேணும் அப்படின்னா செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, கஸ்டமர் விருப்பம்.
கஸ்டமரோட விருப்பம் தான்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களாண்ணா.
நம்ம கடை டைமிங் எப்படிங்கண்ணா?
அண்ணா கடை டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி டு நைட் 8 மணி வரைக்கும்.
சண்டை கடை இருக்காண்ணா?
சண்டே இல்லை, எல்லா நாளுமே கடை இருக்குது.
எப்போ தான் நம்ம வாங்கிக்கலாம்.
எல்லா எப்போ வந்தீங்கனாலும் வாங்கிக்கலாம்.
வா, சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னா கால் பண்ணுங்க, நாங்கள் வந்துடுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, நம்ம கிளம்பும்போது ஒரு கால் பண்ணால் போதும்.
கிளம்பும்போது கால் பண்ணிங்கன்னா போதும்ண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம், பார்த்துலாண்ணா.
நான் இப்போ அடுத்து பார்க்க போகிறது என்னங்கன்னா பூனம்லேயே வித்து ப்ளவுஸ்ண்ணா.
ஓ, ப்ளவுஸோட போகணும்னு சொல்லியா?
பூனம்லேயே வித்து ப்ளவுஸோட பூனம் சாரி வெறும் 145 ரூபா.
ஓ, 145அண்ணா.
வெறும் 145 ரூபா எடுத்துகிட்டு போனீங்கன்னா 300 350 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம்.
ஓ, சூப்பராக இருக்க மாட்டேங்குது சார் பார்க்க.
சூப்பராக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்குண்ணா.
ஆ, ரேட் ரொம்ப கம்மியாக தரீங்க.
எல்லாமே ரேட் கம்மி தானே, அதான் சொல்லிட்டு பாருங்க. 300 350 ரூபாய்க்குள்ளே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே, அள்ளிட்டு போயிடலாம்.
நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்து அள்ளிட்டு போய்க்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? வரும்போது டிப்பர் எடுத்துகிட்டு வரணும், அதுவே பத்தாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது.
அள்ளிட்டு போகிறதுக்கு. ஓ, அந்த அளவுக்கு இருக்கு.
பாருங்கள் ப்ளவுஸ் பாருங்கள்,
வா, வெறும் 145.
வெறும் 145 ரூபா.
இப்போ நம்ம ரேட் எங்கேயுமே கிடைக்காது.
எங்கேயுமே கிடைக்காதுண்ணா. பாருங்க முந்தி பாருங்க,
வா, சூப்பராக இருக்குதுண்ணா.
அருமையாக இருக்கும். சாரி பக்கா 6.5 மீட்டர் வந்துடும் உங்களுக்கு, கேரண்டியாக இருக்கணும்.
வேறு லெவல். ஆறாம் வீடு கரெக்டாக இருக்குமாண்ணா? ஓகேண்ணா. நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ்ண்ணா
ஓகேண்ணா. நான் மினிமம் பர்ச்சேஸ் 3000 ரூபாண்ணா.
3000 எடுத்தால் போதுமா?
வெறும் 3000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா போதும்.
எல்லாம் கலந்து எடுத்துக்கலாம்.
எல்லா கலந்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
நம்மகிட்ட சாரி மட்டும் இல்லை, டிஜிட்டலாக இருக்குது.
சரி, சாரி மட்டும் A to Z எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட.
இன்ஸ்கர்ட்டு, நைட்டி, ப்ளவுஸு
இன்ஸ்கர்ட், நைட்டி, ப்ளவுஸு, ஒரு ரீட்டைல் கடை ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அனைத்து கலெக்ஷனுமே நம்மள்ட்ட இருக்குது.
ஒரே இடத்துல எடுத்துக்கலாம்.
ஒரே இடத்துலயே எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம், பார்த்துலாண்ணா.
நான் இப்போ அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் எல்லாம் மிக்ஸ்டாக வந்துடும்னா வேணுன்ற நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ ஓ, கலந்து வந்துருமா?
கலந்து வந்துடும். அதுவும் வித்து ப்ளவுஸோடய வந்துடும்.
வித்து ப்ளவுஸோடைய
வித்து ப்ளவுஸோடய வந்துடும். என்ன ரேட்டு மார்க்கெட்டில் வாங்கலாம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
நீங்களும் கட்டணா ஒரு 450 ரூபா 500 வருமா?
லினன் காட்டன் அந்த ரேட்டுக்கு விற்றா போதுண்ணா. நீங்கள் வெறும் 250 ரூபா, வெறும் 250 ரூபா நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ, அந்த ரேட்டு வித்தரலாமா? ஒரு 850 தானா?
இந்த பாருங்க, இந்த மாதிரி பார்டர் வச்சது பாருங்க, கலெக்ஷன்ஸை மட்டும் பாருங்கள்.
ஓகே. இப்போ டிசைன் எல்லாமே கலந்துருக்க மாட்டேங்குது.
நானே பேச வேணாம், கலெக்ஷன்ஸ் பேசுவோம், அந்த மாதிரி இருக்கும்.
வா, சூப்பராக இருக்குண்ணா.
அருமையாக இருக்கும். அதெல்லாம் இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது கலர் சாரீஸ்.
இதில் வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாமா?
எது வேணால் எடுத்துக்கலாம், நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாம் சேம் ரேட்டு தான்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான். நீங்கள் நேரில் வாங்க, இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கணும்னா நேரில் வந்தீங்கன்னா ஆஃபர் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓ, டெய்லியும் வந்து யூஸ் பண்ணி எடுத்துக்கலாமா? ஓ, செம்மையாக இருங்க சரி பார்க்க.
எல்லாமே வித்து ப்ளவுஸோடய வந்துடும்ண்ணா.
இது ப்ளவுஸோடைய.
வித்து ப்ளவுஸோடய வந்துடும். சாரீ பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும்.
ஆ, சூப்பராக இருக்குண்ணா சாரி பார்க்கும்போது வேறு லெவல். இப்போ நேரில் நிறைய பார்க்கலாம் இன்னும்.
ஓகேங்களாண்ணா. நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்டதை பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாண்ணா.
சூப்பர்ண்ணா. கணக்கே இல்லை கலெக்ஷன் நம்மக்கிட்ட.
கணக்கே இல்லை, கலெக்ஷன்ஸ்லாம் பஞ்சமே கிடையாது.
நேரில் வந்தால் போதும்.
நேரில் வந்தீங்கன்னா மட்டும் போதும். நான் இப்போ அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன்லேயே உங்களுக்கு கலம்கரி டிசைன் தான்.
ஓ, கலாம்குடி டிசைனு.
கலம்கரி டிசைன் இப்போ நான் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது நம்மள்ட்ட.
ஓ, மென்ன இப்போ எடுக்கிறாங்களா?
மெயினாக நிறைய பேர் எடுக்கிறாங்க.
ஆ, சூப்பராக மாட்டேங்குது பார்க்கவே சாரி.
பாருங்க, ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பாருங்க.
ம், பார்த்துலாண்ணா.
நீங்கள் ஓப்பன் பண்ணி கூட காட்ட தேவையில்லை. இங்கே பாருங்கள், அப்படியே கேட்லாக் சேம் என்னவோ சேம் அதுவே சாரி.
ஓ, சேம் அதே மாதிரியே.
ப்ளவுஸ் முதற்கொண்டு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வந்துடும்.
வா, செம்மையாக இருக்குண்ணா பார்க்க.
இதில் நீங்கள் லைட் கலர் சார்ட் வேணால் லைட் கலர் சார்ட் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இல்லை டார்க் கலர் சார்ட் வேணால் டார்க் கலர் சார்ட் எடுத்துக்கலாம்.
ஓ, ரெண்டுமே எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ரெண்டில் எது வேணால் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கலந்து வேணும் அப்படின்னா கலந்து கூட எடுத்துக்கோங்க.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வா, சூப்பராக இருக்குண்ணா சாரி பார்க்க.
அருமையாக இருக்குண்ணா.
வேறு லெவல்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 320.
320 தானா?
வெறும் 320 தான்.
ஓ, சூப்பர்ண்ணா.
வித்து ப்ளவுஸோடையே ஃபேன்சியாக இருக்கும்.
வித் ப்ளவுஸோடைய டிசைன் சூப்பராக இருக்குண்ணா பார்க்க.
டிசைனுக்கு தானே இது காசே.
அது கலர்ஸ் நிறைய கலர் வச்சுருப்பீங்களா இது?
கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. லைட் கலரில் ஒரு 8 கலர் இருக்குது, டார்க் கலரில் ஒரு 8, மொத்தம் ஒரு 20 கலர் கிட்ட இருக்குண்ணா.
ஓ, இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எதில் வேணாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
பா, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? அதே மாதிரி ஒன்று ரெண்டு ஒன்றுன்னு எடுத்துட்டு வாங்க, அடுத்த டைம் மாற்றிக்கலாம், நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓ, மாற்றிக்கலாமா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்மள்ட்ட.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களாண்ணா? அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம், பார்த்துலாண்ணா.
நான் இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன்லேயே ஜரி ஒர்க் வச்சதுண்ணா.
ஓ, ஜரி வரைக்கும் வந்துடுமா?
ஜரி ஒர்க் கூட வந்து இந்த பாருங்கள், பட்டு பார்டர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ஓ, சூப்பராக இருக்குது சாரி பார்க்க.
அருமையாக இருக்கும். பட்டு புடவையே தோற்று போயிருன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சாரிக்கு.
ஓ, அந்தளவுக்கு இருக்குது சேலை.
அந்தளவுக்கு அருமையாக இருக்கும்.
வா, செம்மையாக இருக்குண்ணா சாரி பார்க்க.
சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வெறும் 330 தான்.
330 தான்.
வெறும் 330. ஒரு சாரி பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ம், பார்த்துலாண்ணா. வா, சூப்பராக இருக்குது சாரி பார்க்க.
சாரி பார்க்கவே அருமையாக இருக்குங்க.
அது ஃபுல் டிசைனு.
கட்டினா இன்னும் சூப்பராக இருக்கும். சாரி ஃபுல்லாக டிசைன் வந்துடும்.
ஓகேங்கண்ணா, சூப்பர்.
பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள்.
ஓ, ப்ளவுஸ் கூட ஒரிஜினல் வந்துடும்.
ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு சரி லைன்ஸ் வந்துடும். ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு சரி லைன்ஸ் வந்துடும். முந்தி தான் இதில் கிராண்டு.
ஓ, கிராண்டாக இருக்குமாண்ணா?
முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்கும்.
ஆ, சூப்பராக இருக்க பண்ணுது.
சூப்பராக இருக்கும்.
வேறு லெவல்.
இதுலேயும் உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் கலெக்ஷன் இருக்குது.
ஓ,
வேணுன்றது நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஒரே டிசைனுக்கு உங்களுக்கு பாருங்கள் 6 கலர் சார்ட் வந்துடும்.
டிசைன் கலர் ஃபுல்லாக இருக்குது. ஓ, 6 கலரு.
ஒரு டிசைனுக்கு 6 கலர் சார்ட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களாண்ணா? அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம், பார்த்தலாண்ணா.
இன்னும் இப்போ அடுத்த பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே சரி கான்செப்ட்.
ஓ, ஜெரி ஒர்க் கூட காட்டணா?
காட்டன்லேயே உங்களுக்கு சரி கான்செப்ட். இதுலேயே செட் வைஸ் வந்துடும்.
ஓகே.
உங்களுக்கு இந்த மாதிரி செட் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துடும்.
ஓ, பார் சூப்பராக இருக்க மாட்டேங்குது சாரிண்ணா.
பார்டர் அருமையாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ் ஏகப்பட்டது வந்துடும். நீங்கள் வேணால் செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இல்லை கட்டாக வேணால் கட்டாக கூட எடுத்துக்கலாம்.
நம்மளோட கலெக்ஷன்லாம் மாறிட்டே இருக்குமாண்ணா?
கலெக்ஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கணும். மோஸ்ட்லி கட்டாக எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிசைன் பிடிச்சிருக்கு, அதில் நிறையா கலர்ஸ் கேட்பாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரே டிசைன் கலர்ஸ் இருக்குது அதில்.
மாற்றிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று ரெண்டு ஓடலன்னா இந்த கட்டாக எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா அடுத்த டைம் எடுத்துகிட்டு வாங்க, மாற்றிக்கலாம்.
ஓகேண்ணா, சூப்பர். ஓ, செம்மையாக இருக்குண்ணா.
ஒன்று பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
யூனிக்காக இருக்க டிசைன் பார்க்க.
அருமையாக இருக்கும். பாருங்கள், முந்தி போர்ஷன் மட்டும் பாருங்கள்.
ஓ, முந்தியா இது?
முந்தி எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா?
பா, சூப்பராக இருக்குது. அடுத்து முந்தி
சூப்பராக இருக்குண்ணா.
வேறு லெவல் இருக்குதுண்ணா.
அதோட ப்ளவுஸை பாருங்கள்.
இப்போ பஸ் டிசைன் ஒன்று தர மாட்டேங்குது.
ப்ளவுஸ் பார்த்தீங்களா? ப்ளவுஸும் உங்களுக்கு ஃபுல் டிசைனோடு வந்துடும்.
பா, சூப்பர்ண்ணா, வேறு லெவல்.
அருமையாக இருக்கும்.
அண்ணா, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்காண்ணா?
ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குண்ணா. இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. கேட்லாக் உங்களுக்கு அனுப்பிச்சிடும். கேட்லாக் பார்த்தே நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வா, கேரளாவுக்கு பார்த்து எடுத்துக்கலாம் மாட்டேங்குது.
கேட்லாக் பார்த்தாலே எடுத்துக்கலாம்.
வா, சூப்பராக இருக்குண்ணா.
ஓகே, நான் அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம், பார்த்துலாண்ணா.
நான் இப்போ அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா பட்டுலேயே லோ ரேஞ்சுண்ணா.
லோ ரேஞ்சுங்களாண்ணா?
பட்டுலேயே லோ ரேஞ்சு.
ஓ, ப்ரைஸ் கம்மியாண்ணா அது?
இது வெளியில் வாங்கினீங்கன்னா என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ சாரி பார்க்கும்போது ஒரு 800 வருமா?
800 ரூவாய்க்கு நீங்கள் சேல் பண்ணிடலாம்.
வித்துடலாமா?
3 மடங்கு ப்ராஃபிட் கிடைக்கும் பாருங்கள்.
ஓ பா, சூப்பராங்க மாட்டேங்குது.
கேட்லாக் என்னவோ சேம் அதே மாதிரி வந்துடும். வெறும் 350 ரூபா தானா?
இன்னும் நிஜமாக 350 ரூபாயா?
வெறும் 350 ரூபா தான். இதில் பாருங்கள், இந்த 6 கலர் சார்ட் வந்துடும்.
பா, ரேட் ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்களே. ஓகே
கட்டாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட்டாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் மாறும்.
ஓகேண்ணா, சூப்பர், அருமையாக இருக்குண்ணா.
ஓகேங்களா? ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு டிசைன் வரும். வேணுன்றது நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு இந்த எல்லோ கலர்லேயே ஒரு 10 பீஸ் கொடுங்கனாலும் கொடுத்துடலாம்.
ஓ, கலர் சூப்பராக இருக்குண்ணா. ஒன்று ஒன்றா வேறு லெவல்.
கலர்ஸ்லாம் அருமையாக இருக்குண்ணா. இதில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லா நல்லா மூவிங் போகுது அது.
நல்ல மூவிங், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இதில் மூவ் ஆகிடுச்சு நம்மள்ட்ட.
ஓ, மேலே எடுக்கிறாங்க.
ஏகப்பட்ட பேர் எடுக்கிறாங்கண்ணா.
அது கலர்ஸ் நல்லா இருக்கும் ஒன்று ஒன்று பார்க்க.
இந்த கல்யாணத்துக்கு காது குத்துக்கெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு தான் மோஸ்ட்லி எடுக்கிறாங்க.
ஓ, ஃபங்க்ஷன் வச்சு கூட எடுக்கிறாங்க.
ஃபங்க்ஷன் வச்சு கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓ, ஒன்று ஃபங்க்ஷன் எடுத்துக்கலாமா?
ஃபங்க்ஷனுக்கு எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்னா,
ம், பார்த்தலாண்ணா.
நான் இப்போ அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பட்டு.
சர்ப்ரைஸ் பட்டா?
சர்ப்ரைஸ் பட்டு என்ன சர்ப்ரைஸ்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா?
ம், பார்த்தலாண்ணா.
சாரி பாருங்கள், ஃபுல் ஜரி லைன்ஸ் அருமையாக இருக்கும்.
ஓ, மின்னும் மாட்டுது சாரி பார்க்க.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
செம்மையாக இருக்குண்ணா, வேற லெவல்.
இது என்னடா இது மேலே ஜரி லைன்ஸ் இருக்குது உள்ளே குத்துமான்னு கேட்டிங்கன்னா குத்துற கம்ப்ளைண்ட்லாம் வராது உங்களுக்கு.
ஓ, குத்தாது.
அந்த மாதிரிலாம் எதுவும் குத்தாது. அதனாலே ஸ்பெஷலாக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம்.
ஓ, ஸ்பெஷல் கலர்ஸ் என்னண்ணா?
இது பாருங்கள் ப்ளவுஸு, முந்தி போர்ஷன் பாருங்கள்.
ஓகே.
முந்தி பார்த்தாலே அருமையாக இருக்கும்,
பா, கலர் செமையாக இருக்குண்ணா.
அருமையாக இருக்கும். முந்தி போர்ஷன் பாருங்கள், ஃபுல் சாரீ ஃபுல்லாக ஜரி லைன்ஸ் தான் உங்களுக்கு.
ஃபுல் ஜெரி ஒர்க் இருக்குது. பா, சூப்பர்ண்ணா.
பாருங்கள் ப்ளவுஸ் முதற்கொண்டு உங்களுக்கு ஜரி லைன்ஸ் வந்துடும்.
ஓ, ப்ளவுஸில் ஒர்க் வந்துடுது.
ப்ளவுஸ்லேயும் ஒர்க் வந்துடும், முந்திலையும் உங்களுக்கு ஒர்க் வந்துடும்.
பா, சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக வித்துடலாம்.
ஈஸியாக வித்தரலாமா?
அருமையாக சேல்ஸ் ஆகும். வெறும் 350 ரூபா தான்.
350 தானா?
வெறும் 350 ரூபா தானா.
வா, சூப்பர்ண்ணா. கேட்லாக் கூட வந்துடுது.
கேட்லாகோட வந்துடும். இதுலேயும் உங்களுக்கு செட் வேணுனாலும் செட் வைஸ் இருக்குது. இல்லை எனக்கு தனித்தனியாக தான் வேணும் அப்படின்னா தனித்தனியாக செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, டிசைன் இருக்க மாட்டேங்குதுல்ல.
டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குண்ணா. இதில்
சூப்பர்ண்ணா. நீங்கள் வந்து நிறைய பார்க்கலாம்.
நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்டது பார்த்து செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அதுதான் மெயின்.
எத்தனை பீஸ்னு எடுத்துக்கலாம்.
எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏதாவது சும்மா சாம்பிள் தானா, ஏகப்பட்டது இருக்குது வெரைட்டிஸு, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
சூப்பர். ஓகே, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம், பார்த்துலாண்ணா.
நான் அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்லேயே வித் ப்ளவுஸோடண்ணா.
வித்து ப்ளவுஸோட புரிய காட்டண்ணா.
வித்து ப்ளவுஸோட பியூர் காட்டன் வெறும் 290 ரூபா தான்.
வெறும் 290.
வெறும் 290 ரூபா. எடுத்துகிட்டு போனீங்கன்னா 400 450 ரூபா கேரண்டியாக விற்கலாம்.
ஓ, ரேட் ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டேங்குது.
ரொம்ப கம்மி, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஒரு சாரி பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஓ, பிரிண்ட்லாம் தெளிவாக இருக்குண்ணா சாரி ஃபுல்லாக.
பிரிண்ட்லாம் அருமையாக இருக்குண்ணா.
அது டிசைன் நல்லா இருக்கு பார்க்க.
டிசைன்ஸில் ஒவ்வொன்றும் அருமையாக இருக்கும். இது பாருங்கள், முந்தி போர்ஷன் பாருங்கள்,
ஆ, சூப்பராக இருக்குண்ணா. ஃபுல் டிசைன் சாரியில்.
சாரி ஃபுல் டிசைன் வந்துடும். தெரியுதுங்களா?
பட் நம்மகிட்ட எல்லாம் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்குமாண்ணா?
எல்லாமே ப்ரைஸ் கம்மி தானா.
இப்போ நேரில் தான் ஒரு பால்லாம் பார்த்து எடுத்துக்கலாம்.
நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்டது நீங்கள் பார்த்து வேணுன்ற செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்காது, அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது.
ஓ, அந்தளவுக்கு இருக்கு. சூப்பர்ண்ணா. இப்போ நேரில் வரது பெஸ்ட்டுங்கிறீங்க.
நேரில் வந்தீங்கன்னா தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஆன்லைனில் எடுத்திங்கன்னா 1-2 கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டோம், பார்க்க முடியாது.
ஆமாம்.
நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே நீங்களே பொறுமையாக பார்த்து வேணுன்ற செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இல்லை இப்போ அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்வர் சில்க்.
சில்வர் சில்க்குங்களா?
சில்வர் சில்க்கு எல்லாமே இங்கிலீஷ் கலர் சார்ட் தானே உங்களுக்கு.
ஓகே. ஓ, செம்மையாக இருக்க மாட்டேங்குது கலர் ஒன்று ஒன்று.
ரொம்ப அடிக்கிற கலர்லாம் உங்களுக்கு வராது. இது பாருங்க, இந்த சில்வர் சில்க்குக்காகவே சில்வர் கலர் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஓ, சூப்பராக இருக்கு அந்த சாரி பார்க்க.
அருமையாக இருக்கும் பாருங்க.
இப்போ ஓப்பன் பண்ணும்போது கிராண்டாக இருக்க மாட்டேங்குது.
எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
வா, செம்மையாக இருக்குண்ணா.
சாரி பார்க்க இப்படி சும்மா பளிச்சுன்னு இருக்கும்.
வேறு லெவல்.
இங்க பாருங்க, முந்தி போர்ஷன் பாருங்கள்.
சூப்பர்.
அப்படியே டிசைன்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரியணும். சில்வர் ஷேட்னாலே பளிச்சுன்னு தெரியுது பாருங்க.
செம்மையாக தெரியுதுண்ணா.
ப்ளவுஸ் பாருங்கள்.
ஓ, ப்ளவுஸ் ஒர்க் கூட வந்துடுதா?
ப்ளவுஸ் ஒர்க் கூட வந்துடும். சாரி ஒன்று பாருங்கள், ஃபுல் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். என்ன மாதிரி இருக்குது பாருங்கள் சாரி.
சூப்பர். வேறு லெவல் இருக்குதுண்ணா.
பார்த்தாலே அப்படியே கட்டணும் போல் இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம், அது கிராண்டாக இருக்குது.
கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஃபங்க்ஷன் எடுத்து கட்டலாம் மாட்டேங்குது.
ஃபங்க்ஷனுக்குலாம் ஏகப்பட்ட பேர் இதை எடுத்துகிட்டு இருக்காங்கண்ணா.
ஓ, மெயின் எடுத்துருக்குறாங்களாம்மா?
வச்சு கொடுக்குறதுக்கே உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம்.
ஓ, அது ஜாலோட வந்துட மாட்டேங்குது.
சூப்பராக இருக்கும், ஜாலரோட வந்துடும். இது பாருங்க, கலர்ஸ் பார்த்துருங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
இதில் இது மட்டும் கலர்ஸ் இல்லைன்னா இன்னும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
நேரில் வாங்க, பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா கலர்ஸும் காட்ட முடியல நம்மளால் வீடியோவில்.
இப்போ டிசைன் கலர் ஃபுல்லாக இருக்கு.
டிசைன் கலர் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. இதில் வேணால் செட் வைஸ் வேணாலும் செட் வைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ, செட் இருக்குங்களா?
செட் வைஸ் இருக்குது நம்மள்ட்ட.
சூப்பர்ண்ணா.
ஓகே, நான் அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம், பார்த்துலாண்ணா.
நான் உட்காந்துட்டு எல்லா கலெக்ஷனும் காட்ட முடியல. ஒரு டைம் நின்றுட்டு நம்ம எல்லா கலெக்ஷனும் பார்த்துடலாம்.
ம், பார்த்துலாண்ணா.
ஓகேங்களா? இது பாருங்க, சாரீஸ் உள்ள 200, 250 எல்லாமே இந்த ரேக்கு.
ஓ, இப்போ நேரில் நம்ம ரேக்லேருந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்மளால் காட்ட முடியல, நிறைய பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், பட்டு சாரீஸ்லாம் 250லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இது பாருங்க, காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன் தர்மபுரம் பட்டு ஒன்று காட்ட முடியல.
தர்மாவரம் பட்டுங்களா?
இது பாருங்கள், கலர் சார்ட் இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே. வா, செம்மையாக இருக்கு.
சாரீ பயங்கர சாஃப்டாக இருக்கும்.
ஓ, 450.
ஜஸ்ட்டு 450 தான். வெறும் 450 தான்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்மளால் காட்ட முடியல. குபேரப்பட்டுலாம் பாருங்கள், குபேரப்பட்டுலாம் வெறும் 550 தான் வரும்.
அப்புறம் பட்டில் வெரைட்டி இருக்குங்களா?
பட்டுலேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி இது பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதை நம்ம கடையில் வந்து 10,000க்கு எல்லாமே கலந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 10,000 மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இது வந்து நம்ம 99 கொடுத்து ஒரு சாரி எடுத்துக்கலாம்.
இப்போ 10,000 ரூபாய்க்கு இப்போ இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி பாருங்கள், இது பாருங்கள், பூந்தமிழ் சாரீஸு. இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட்டு 350 தான் வரும்.
350 தானா?
350 தான்.
வா,
எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் கேரண்டி ஒரு 550க்கு நீங்கள் சேல் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குது பார்க்கும்போது சாரி.
ஓகேங்களா? இது பாருங்கள், இது ஃபுல்லாக pure cotton range.
Pure cotton.
அதே மாதிரி பாருங்கள், போச்சம்பள்ளி சாரீஸ் காட்டலாம்னு நினச்சா காட்ட முடியல. எல்லாமே நிறைய காட்டலான்னு பார்க்குறதுனா காட்ட முடியறதில்ல.
வா, சூப்பராக இருக்குதுண்ணா.
ஓகேங்களா? இது பாருங்கள், இதெல்லாம் வெறும் 480 தான் வரும்.
480.
வெறும் 480 வித் ப்ளவுஸோடையே.
ஓகே.
ஓகேங்களா? இது பாருங்கள், சாரீஸ் மட்டும் கிடையாது, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, லுங்கி, வேஷ்டி எல்லாமே ஏகப்பட்டது எல்லாமே இருக்குண்ணா.
இப்போ நம்ம கடையை வந்து எடிச்சு நல்லா எடுத்துக்கலாம்.
பார்க்க முடியாத கலெக்ஷன்லாம் நேரில் வாங்க, ஏகப்பட்டது பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி 1 2 ஓடல, 10,000 பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா 1 2 ஓடல அப்படின்னா ஒரு 10 to 20% நம்ம மாற்றி கொடுத்துருவோம் கேரண்டியாக.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? நான் நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. நன்றிண்ணா.